நேற்று தான் விபி சிங் பிறந்த நாள், அவரை போற்றுவோம். விபி சிங் மத்திய அரசின் வேலைவாய்ப்பில் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஓபிசிக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார். ஆனால் படிப்பதற்கு இடஒதுக்கீடு இல்லை. அதை மத்திய அரசில் பாமக இடம்பெற்றிருந்த நேரத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டம், யூபிஏ கூட்டம், அந்த கூட்டத்தில் மருத்துவரையா கலந்துக்கிட்டு வேலைக்கு போகிறதுக்கு விபி சிங் கொடுத்தாரு, படிக்கிறதுக்கு இடஒதுக்கீட்டு இல்லையே மத்திய அரசு கல்வியில் வற்புறுத்தி சண்டை போட்டு அன்னைக்கு இருந்த அம்மையார் சோனியா காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் அதில் கலந்துக்கிட்டவர் நம்ம டிஆர் பாலு, நம்ம தயாநிதி மாறன், இவங்களுக்கு தெரியும், ப. சிதம்பரத்துக்கு தெரியும். அப்படி மருத்துவரையாவினுடைய கோரிக்கை ஏற்று அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானம் போட்டு நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கி இன்னைக்கு மத்திய அரசு கல்வி நிறுவனங்களில் 27 விழுக்காடு பெற்றதுன்னு சொன்னால் மருத்துவரையா காரணம். அதே மாதிரி இன்னொரு உண்மை உங்களுக்கு தெரியாது, பட்டியலின மக்கள் எஸ்சி மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் மருத்துவ பட்ட மேற்படிப்பில் இடஒதுக்கீடே இல்லை. அந்த இடஒதுக்கீடு வேணும்னு நீண்ட காலமாக போராடிக்கிட்டு இருந்தாங்க. மருத்துவர் அன்புமணி அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் தான் அந்த சட்டத்தையே கொண்டு வந்து அவர் மருத்துவ பட்ட மேற்படிப்பில் பட்டியலின மக்கள் எஸ்சி மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் எஸ்டி மக்களுக்கும் இடஒதுக்கீடு 15, 7 22 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கியது மருத்துவர் அன்புமணி, பாட்டாளி மக்கள் கட்சி. அதை ஏற்றுக்கொண்டு பூட்டா சிங் வந்து பாராட்டு விழாவை நடத்தினார். தாழ்த்த அன்னைக்கு எஸ்சி எஸ்டி ஆணையத்தினுடைய தலைவர் பூட்டா சிங். இதெல்லாம் குறிப்பிடுவதற்கு காரணம், பதவிக்கு போகாமலே பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்தி கொண்டு போராட்டத்தின் வாயிலாக பல மாநாடுகளின் வாயிலாக இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த மருத்துவரையா அவர்களை பார்த்து இன்னைக்கு அமைச்சர் சிவசங்கரன் கொச்சைப்படுத்துறார். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோங்கிற மாதிரி. அது எப்படி இருக்குதுன்னு சொன்னால், மிக உயர்ந்த மலை இமயமலை, எவரெஸ்ட் சிகரம், அதுக்கு அடியில் போய் நின்றுட்டு பேசுகிற மாதிரி. ஒரு இமயமலையினுடைய அடிவாரத்தில் போய் நின்றுட்டு நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். மலைக்கு அடியில் போய் பேசுகிறாரு யார்? சிவசங்கரன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நான் சொன்னேனே, நீதி கட்சி காலத்திலேருந்து தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டியவர்கள். இந்தியாவில் இன்னைக்கு அம்பேத்கர், மகாத்மா புலே போன்ற தலைவர்கள் சமூக நீதிக்கு வழிகாட்டியவர். இவங்க எல்லாம் மிஞ்சிய தலைவர் தான் உலக சமூக நீதி பேரறிஞர், உலக சமூக நீதி காவலராக நம்ம அமைச்சர் சிவசங்கரனை பார்க்குறேன். அவர் சொல்லியிருக்காரு, வன்னியர்களுக்கு 10.5க்கு மேலே இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் இல்லவே இல்லைன்னு சொல்கிறேன். சிவசங்கரனுக்கு அமைச்சருக்கு சொல்கிறேன், முதலமைச்சருக்கு சொல்கிறேன், தமிழரசுக்கு சொல்கிறேன், தமிழக அரசுக்கும் சொல்கிறேன். 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு மேலே 10.5க்கு மேலே இடஒதுக்கீடு குரூப் 1 பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பதவி, டிஎஸ்பி, டெப்டி கலெக்டர் உள்ளிட்ட ஏராளமான பதவிகள் இருக்குது, நிறைய இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதுதான் நாளைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு வர்றாங்க.
அப்படி குரூப் 1 பதவி, இந்த உயர்ந்த பதவிகள், முக்கியமான பதவிகளில் 10.5க்கு மேலே வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கிடைச்சிருந்தா இந்த GK மணி சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இன்றே ராஜினாமா செய்கிறேன் நிரூபித்தார். பொது வாழ்க்கையிலிருந்து விலகிக் கொள்கிறேன். ஆனால் சொன்ன அமைச்சர் சிவசங்கரன் அதோடு பேசிய அமைச்சர்கள்லாம் நிரூபிக்கலைன்னு சொன்னால் அமைச்சர் பதவி ராஜினாமா செய்வார்களா? பொது வாழ்க்கையிலிருந்து விலகுவார்களா? விலக வேண்டும். இது ஒரு பெரிய சமுதாயத்தினுடைய பிரச்சனை, இடஒதுக்கீடு பிரச்சனை. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்தது தமிழக அரசு தான். பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் அமைச்சது தமிழக அரசு தான். எதுக்காக? 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்காக 3 வருஷமாக பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிட்டு இப்போ கடைசி நேரத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாதான் வழங்கப்படும். நடத்துறதுக்கு அதிகாரம் இருக்க, எடுக்கலாமே, எடுத்துட்டு கூட கொடுக்கலாம். ஏன் 3 வருஷமாக இழுத்தீங்க? இதுதான் பெரும்பான்மையாக வாழக்கூடிய வன்னியர் சமுதாய மக்கள் மத்தியில் இன்னைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, வேதனை, கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. சமூக நீதியில் ஆர்வம் உள்ளவர்களாம் இதை பெரிய கொந்தளிப்பாக பார்க்குறாங்க. இன்னொன்றை கேட்டுக்கொள்கிறேன், இப்படி ராஜினாமா பண்ணுறது ஒரு பக்கம், நான் தமிழக அரசையும் அமைச்சர் சிவசங்கரன் அவர்களையும் கேட்டுக்கொள்வதெல்லாம் இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு புள்ளிவிவரத்தை ஒரு வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். நாட்டு மக்களுக்கு தெரியும் வன்னியர்களுக்கு எவ்வளோ இடஒதுக்கீடு கிடைச்சிருக்குது, குரூப் 1, குரூப் 2 இப்படி உயர்ந்த பதவிகள் எல்லா பதவிகள்லையும் எவ்வளோ கிடைச்சிருக்குன்னு வெள்ளை அறிக்கையாக வெளியிடணும். அப்புறம் சமூக நீதிக்கு வித்திட்ட மாநிலம், அடித்தள மாநிலம் அரசுன்னு இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு, இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டவர்களில் நாயுடு, நாடாறு, செட்டியார், முத்தரையர், முக்குலத்தோர், கொங்கு வேளாளர் கவுண்டர், வேட்டுவ கவுண்டர் எல்லா 104 சாதிகளுக்கு மேலே இருக்கிறாங்க. அப்போ அந்த சாதிகளுக்கு அநீதி இருக்கிறது பிசி இடஒதுக்கீட்டில். இதை நான் சட்டமன்றத்தில் பலமுறை பேசியிருக்கிறேன். பிசி இடஒதுக்கீட்டை பல தொகுப்புகளாக பிரித்து கொடுங்கள், கம்பார்ட்மெண்ட் ரிசர்வேஷன் கொடுங்கன்னு சொன்னோம். சட்டமன்றத்தில் பேசிட்டு தான், வன்னியர்களுக்கு மட்டும் கேட்கல, அவங்களுக்கும் கேட்குறோம். இப்போ கேட்குறேன், இந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு 30 விழுக்காடு, இஸ்லாமியர்களுக்கு 3.5 போக மீதி 26 இருக்குதுல்ல, அதில் எந்தெந்த ஜாதிக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குது வெள்ளை அறிக்கையாக வெளியிடுங்க. வெள்ளை அறிக்கை வேணும். சமூக நீதி காக்கிற அரசு, சமூக நீதியை முக்கியத்துவம் கொடுக்குற அரசுன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ எல்லா ஜாதிக்கும் சமூக நீதி சமநீதி கிடைக்கணுமில்ல. அப்போ ஒட்டுமொத்தமாக பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கிற எல்லா சாதிகளுக்கும் சரியான இடஒதுக்கீடு கிடைக்கிறதா என்பதற்கு அரசு ஒரு வெள்ளை அறிக்கை வேண்டும், வெளியிட வேண்டும். அதே மாதிரி எஸ்சிக்கு 18 விழுக்காடு இருக்குது, அந்த இடஒதுக்கீட்டில் எவ்வளோ கிடைக்குதுன்னு ஒரு வெள்ளை அறிக்கை வேணும். இப்போ இந்த வெள்ளை அறிக்கையெல்லாம் கொடுத்தாதான் தமிழ்நாட்டில் சமூக நீதி இடஒதுக்கீடு சரியாக பின்பற்றப்படுகிறது என்பது பொருளாகும். ஆகவே தமிழக அரசை நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வது, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்த ஒரு வெள்ளை அறிக்கை எம்பிசியில். எம்பிசி 20 விழுக்காட்டில் வன்னியர்களுக்கு முக்கிய பதவிகள் குரூப் 1 குரூப் 2 எவ்வளோ கிடைச்சிருக்குது, இது ஒரு வெள்ளை அறிக்கை. அதே போல் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் பிசியில் இருக்கிற எல்லா சாதிகளுக்கும் எந்தெந்த அளவுக்கு கிடைச்சிருக்குதுன்னு ஒரு வெள்ளை அறிக்கை. எஸ்சி மக்கள் மத்தியில் இருக்கிற 18 விழுக்காட்டில் எவ்வளோ கிடைச்சிருக்குதுன்னு ஒரு வெள்ளை அறிக்கை.